வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு வந்து pcod irregular பீரியட்ஸ்க்கான ஒரு மருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வராது. அப்படியே வந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எனக்கு வருது. நிறைய பேர் இந்த pcod ப்ராப்ளத்தினால வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. மரமஞ்சள், கருஞ்சீரகம், சதகுப்பை இது மூணையும் ஈக்குவல் அமௌண்ட்டாக வாங்கிக்கோங்க. இதை நல்ல இளவரப்பாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட ஈக்குவல் அமௌண்ட் வந்து பனங்கற்கண்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த பனங்கற்கண்டை பவுடர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வந்து ட்ரையாக வச்சுக்கோங்க. இதை வந்து காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் வெதுவெதுப்பாக இருக்கணும். அதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய irregular periods வந்து நார்மல் ஆகும். அந்த ஒரு நாள் மட்டும் எனக்கு பீரியட்ஸ் இருக்குது, அது ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, இன்னும் வந்து அடிக்கடி அபார்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக டாக்டர் அட்வைஸ் படி தான் எடுத்துக்கொள்ளணும். மற்ற பேர் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வரலை அப்படின்னு சொல்கிறவங்க இது தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.